எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
ராஜாவாகிய அகாஸ்வேரு தேசத்தின் மேலும் சமுத்திரத்தில் உள்ள
ராஜாவாகிய அகாஸ்வேரு சமுத்திரத்தில் உள்ள தீவுகளின் மேலும் பகுதி ஏற்படுத்தினான். வல்லமையும் பராக்கிரமமுமான அவனுடைய எல்லா செய்கைகளும் ராஜா பெரியவனாக்கின மொர்தெகாயினுடைய மேன்மையும் வியத்தாமும் மேதி பெர்சிய ராஜாக்களின் நடபடி புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. 3வது வசனப்படி.
யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருவுக்கு
ம் ம் ஆ ம்
இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாயிருந்தும்
ம் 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 ஆ
அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாயிருந்தான்.
ம் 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 ம். அப்போ யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேரு ராஜாவுக்கு இரண்டாவதானவனும். அப்போ யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேரு ராஜாவுக்கு இரண்டாவதானவனும் போடப்பட்டிருக்குது. ராஜாவாகிய அகாஸ்வேரு எத்தனை நாட்டுக்கு அதிபதி? எத்தனை நாட்டுக்கு ராஜா? 127 நாடுகளுக்கு சக்கரவர்த்திக்கு இரண்டாவதானவன் போடப்பட்டிருக்குது மொர்தெகாய். அப்போ யோசேப்போட பெரிய ஆள். யோசேப்பு எகிப்துக்கு தான் பெரிய ஆள், அதிபதி. அப்போ அகாஸ்வேரு ராஜா 127 நாடுகளுக்கு சக்கரவர்த்தி ராஜா. அதில் இந்திய தேசமும் ஒன்று. அப்போது மொர்தெகாயி பிரைம் மினிஸ்டராக இருந்துக்கிறார். இது ஜனாதிபதிக்குன்னா
பிரசிடென்ட்.
பிரசிடெண்ட்டாக இருந்துக்கிறார். ஜனாதிபதி பிரசிடென்ட். அப்போது யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேரு ராஜாவுக்கு இரண்டாவதானவனும், பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட். அப்போது அகாஸ்வேரு ராஜாவுக்கு இரண்டாவதானவனும். இந்த இடத்துல தான் யார் இருந்தது? ஆமானுன்றவன் தான். பாவியினுடைய ஆசையா யாருக்கு வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது?
நீதிமான்.
பாவியினுடைய பதவி இப்போ நீதிமான் மொர்தெகாய்க்கு வந்துச்சு. புரியுதா? எஸ்தர் ராஜாத்தி நீதிமாட்டி, அவ வந்து ஆகாஸ்வேர் ராஜாவுக்கு மனைவியாகிறா. மொர்தெகாய் வந்து இரண்டாவதானவனாகிறான். எப்படி சிநேகமாக வராங்க பாரு யூதர்கள். இந்த மொர்தெகாய் எஸ்தரும் எல்லாம் விசுவாசம்தான். அதுதான் சொல்கிறது, விசுவாச வாழ்க்கை வாழணும்னு. அப்படியே மாம்சீக வாழ்க்கை வாழக்கூடாது. அது ஆமான் மாதிரி தான் இருக்கும் வாழ்க்கை. திருடுறதும் கொல்றதும் அழிக்கிறதும் அந்த மாதிரியே போடும் லைஃபு. மாம்ச சிந்தை என்ன? மாம்ச சிந்தை மரணம்.
மரணம்.
மாம்ச சிந்தையிலே இருந்தான். யூத குலத்தையே சங்காரம் பண்ணுறதுலே திட்டமாக இருந்தான். யார்? ஆமானு. அவனுடைய மாம்ச சிந்தை அவன் செய்கிற தூக்கு மரத்திலே அவனே சாகச்சிச்சு. அவன் மாம்ச சிந்தை
மரணம்.
மரணத்தை குச்சிச்சு. அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனே செத்து போயிட்டான். புரியுதா? அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை உன்னையே அழிச்சிடும். நீ மாம்சீகமானவனா இருந்தீங்கன்னா திருடுறது கொல்றது ஐக்கியமாகவே இருக்கும் வாழ்க்கை லைஃப் ஃபுல்லாக. உலகத்தின் அதிபதி பிசாசு என்ன பண்ணுறான்? யாரை கொல்லலாம், யாரை திருடலாம், உன்னையே நீ திருடுவாய். ஆகாச ராஜா என்ன பண்ணான்? அவனுக்கே தூக்கு மரத்தை அவனே வச்சுருந்தானே இல்லையா? அவன் செய்கிற தூக்கு மரம் அவனையே சாகச்சிச்சு. அதுதான் ஆகாசம். இது ஆமானு ஆதாம் வழியாக பிறந்தவன். நீ ஆதாம் வழியாக பிறந்தவனா இருந்தீன்னா உனக்கு நீயே வேண வச்சுக்குவ, உன் கையே உனக்கு வினையாயிடுச்சுன்றாங்களே. பிசாசு அவ்வளோ தந்திரசாலி. உன்னையே தூக்கு மரம் செய்ய வச்சு உன்னையே அதில் சாகடிக்கிறது தான் பிசாசு. திருடன் திருடமும் கொல்லமும் அழிக்கும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். உன் கையை வச்சு உன்னையே அழிக்கிறான் பாரு. அவனையே தூக்கு மரம் 50 மரம் தூக்க வச்சு அவனே அபாலிஷ் பண்ணுறான் பிசாசு ஆமானே. அப்போது எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 3வது, யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய ஆகாஸ்வேருவுக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும். யூதருக்குள்ள பெரியவனா? கர்த்தர் பெரியவர், இயேசு பெரியவர். அந்த பெரியவராகிய இயேசு உனக்குள்ள இருந்தா பெரிய குணம் இருக்கும் உனக்கு. பெரிய குணம்னா என்ன? ஒரு பாவியை நீதிமானா மாத்துது. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே குத்துறது. 1008 யோசனை பண்ணி புதிய ஏற்பாட்டில் ரட்சிப்பு யூதர்கள் வழியாக வருதுன்னு சொல்லப்படுகிறது யோவான் 4ஆம் அதிகாரத்தில். யூதருக்குள்ளே பெரியவனும், யூதன்னா பலி செலுத்துவான். ஒரு பைதற்ற பலியை தேவன் தனக்கு பழைய ஏற்பாட்டில் அவன் தான் யூதன். தேவ சமூகத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் கிருபாசனத்தண்டையில் ஒரு பைதற்ற பலியை, ஒரு பைதற்ற ரத்தத்தை அங்கே சிந்துவான் தேவ சமூகத்தில். அது சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும் பழைய ஏற்பாட்டில். அதனால் அப்படிப்பட்ட யூத புதிய ஏற்பாட்டில் அந்த யூதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ரட்சிப்பு யார் வழியாக வருது?
யூதர்கள்.
இயேசு வழியாக வருது. இயேசு ஒரு யூதர். அவர் என்ன பண்ணுவார்? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக எந்த மனுஷனை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் ஆதாம் வழியாக பிறந்துக்கிறான்னு சொல்லி ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு குத்துருவார். பட்டுன்னு ஒரு அசுத்தாயை துரத்தி ஒரு பசுத்தாயை இறக்கி சூழ்நிலையே மாற்றிடுவார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்,
அதிகாரம்னா என்ன ஆகும் தெரியுமா? உலகத்துக்கு கேட்ட ஆச்சரியமாயிடுச்சு.
ம்,
அதிகாரம்னா என்னவா? நீ எதவா மாற்ற நினைக்கிறியோ அதவா அந்த மாதிரி உன்னை மாற்றிக்கலாமா நீ?
ம்,
இந்த பச்சோந்திக்கு இதை
ம்,
அது அடிக்கடி நிறம் மாற்றிக்குமா? எந்த மரத்துலேருந்தோ அந்த மரம் மாதிரி மாறிடுமா பச்சோந்தி?
ம்,
கேள்விப்பட்டுக்கிறியா? அந்த மாதிரி நீ என்ன நினைக்கிற நீ அந்த மாதிரி உன்னை மாற்றிக்கலாமா? அதுக்கு பேர் தான் அதிகாரம்னாக்கா. அது விளக்கம் வந்து அதுதான் அதிகாரம் மீன்ஸ். பாவியை நீதிமானாக மாற்றணுமா? மாற்றிக்கலாம். ஒரு சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றணுமா? மாற்றிக்கலாம். ஒரு வியாதியை ஆரோக்கியமாக மாற்றலாமா? மாற்றிக்கலாம். ஒரு தரித்திரத்தை ஐஸ்வர்யமாக மாற்றலாமா? மாற்றிக்கலாம். ஆமான் சட்டம் போட்டுட்டான், கொல்றான், அழிக்கிறான், திருடுறான்னாக்கா நீ குறுக்கிட்டு பஸ் காட்டு ரத்தத்தை சில்லை காலில் பூசி சங்காரத்தை துரத்தி பாதுகாத்துக்கலாம் உன் குடும்பத்தை. புரியுதா புரியலையா? அந்த மாதிரி மாற்ற தெரிஞ்சவன் தான் யோதன். இயேசுன்னு பேர் வச்சுக்கிட்டு ஊழிக்காரன் இப்போ எந்த சூழ்நிலை மாறாமல் குடும்பத்தில் இருக்கிற மாதிரியே சூழ்நிலை இருந்தாக்கா நீ அதிகாரம் படைத்தவன் கிடையாது.
ம்,
இயேசு சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்படும்.
ம்,
இயேசு எங்கே போனாலும் மாத்துறாரு பார், சூழ்நிலையே மாத்துறாரு. லேகோன் பிசாசு, திமிர்வாதக்காரன், பெருமாள் கூட ஜவனம் போடுவேன், எல்லாத்தையும் என்ன பண்ணாரு? ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு. தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு மாத்திராரு. அப்போது யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய ஆகாஸ்வேர் ராஜாவுக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும். இங்கே பாரு, வயசு என்னாச்சு உனக்கு?
ம்,
எப்போதான் நீ பெரியவளா மாற போற? சின்ன புத்தியெல்லாம் இருக்கக்கூடாது. பகை, கசப்பு, வைராகியம், கோபம், சண்டை, சுயநீதி, அநீதி, நாமான சின்ன புத்தி. சின்ன புத்தி தான் அவனுக்கு. மொர்தெகாய் வணங்கலன்னு சொல்லிட்டு யூத குலத்தையும் சங்காரம் பண்ணுவான். சின்ன புத்தி அது. சங்காரம் பண்ணுறது, திருடுறது, கொல்றது, இது பிசாசு குணம். பிசாசே சின்னவன். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தார்.
ம்.
நான் துர்குணத்தில் ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை.
ஒரு
எல்லாம் சின்னவங்க. அது எவ்வளோ பெரிய ஆளானா இரு, நாட்டுக்கே தலைவனாக கூட இரு, 10 டிகிரி பற்றி இரு.
PhD படிச்சாரு, டாக்டர், என்ஜினியரு. ரோமர் 3:20 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டா நீ சின்ன ஆள். ஆவி உலகத்தில் பெரிய ஆள் கிடையாது. யாரும் பெரியவனா இந்த மொர்தெகாய் ராஜாவாக்கின மொர்தெகாய் யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய ஆகாஸ்வேர் ராஜாவுக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவன்.
ம்
பெரியவன் யாருன்னா பாவ நிவர்த்தி பண்ணுறவன்.
ம் ஓ
இயேசு தான் பெரியவர். அவர் நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. இயேசுனா நானே வழியும் சத்தியமோ ஜீவனமோ இரு, ஜீவ மார்க்கு தான் நீ பெரியவா.
ம் ம்
ஆமாம், சின்ன சின்ன புத்தியெல்லாம் இருக்காது. சின்ன சூனியில மாத்திரவா, பாவத்துக்கு பரிகாரம் பண்ணி தேவ நீதியாக மாத்திரவா, தரித்திரத்துக்கு ஐஸ்வர்ய வியாதியை நீங்கள் ஆரோக்கியத்தை கொண்டு வரவா.
ம்
பெரியவன் பேர் வச்சுக்கிட்டு எதையும் மாற்றாமல் இருக்கக்கூடாது. இந்த மொர்தெகாய் ஆமாம் ஆகா அது எஸ்தர் ராஜாத்தையும் சூரியனை மாத்துறாங்களா இல்லையா? யூத குலத்தையே சங்காரமான சட்டம் போட்டான் அவன். ஆமான்னு சின்ன புத்தி.
ம்
இவங்க பெரிய மைண்ட் இருந்துச்சுன்னா அவனுக்கு பரிகாரம் பண்ணி ஆகாச ராஜ கூட்டு விருந்திலே திராட்சரசம் மாற ஒரு காரியம் மாறுதலாகி முடிந்தது. சூரியனை மாத்துறாங்க பாரு.
ம்
இப்போ எஸ்தர் ராஜாத்தையும் ஆமானும் இது மொர்தெகாயும் பெரியவங்க, பெரிய தேவன் உள்ளகிறாரு, அந்த தேவன் ஜீவனாகிறாரு, நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது.
ம் ம் ம்
எந்த சூழ்நிலையும் மாற்றுவார், எந்த பிரச்சனையும் மாற்றுவார். மரித்தோரின் உயிர்த்தெழுதல்.
ம்
இயேசு சாவு வீட்டுக்கு போனால் உயிர்த்தெழுதல் குத்துறாரு. சூழ்நிலை மாத்துறாரா இல்லையா? அதான் வானத்தில் பூமியில சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கும். அதிகாரம்னா வானத்தில் பூமியில் எதையும் மாற்றலாம்.
ம்
அதுக்கு ஜீவனுக்குள்ளே கொண்டு வர ஜீவ சரு ஜீவ ரத்தத்தை உன்ன முதல்ல கொண்டு நீ வரணும் முதல்ல ஜீவனில். நன்மை தீமை வட்டத்தில் இருந்தாக்கா அது பிசாசு காரியத்தை மாற்றுறது, சங்காரம் பண்ணுறது, அழிக்கிறது, திருறது, கொட்டுறது, கண்கள் நீச்ச மாஞ்சம் சுய நீதி அநீதி இதெல்லாம் இப்படி நெகட்டிவ்ல மாற்றிட்டு இருப்பேன்.
ம் ம்
உன்னை தெரியும், உன்னையே மாற்றி உன்னையே ஆயிடுச்சு, உன்னால் குடும்பத்தை ஆயிடுச்சு, சமுதாயத்தை உலகத்தை ஆயிடுச்சுட்டு இருப்பேன். அது நெகட்டிவ் ஏவாள் அப்படி தான் மாற்றிட்டா ஏதே தோட்டத்தில். ஜீவ விஷத்துக்கு கனி விட்டுட்டு நன்மை தீமை கனி சாப்பிட்டு மாற்றிட்டா பாரு, புருஷனையும் மாற்றிட்டா கொஞ்ச நேரத்தில்.
ம்
அதெல்லாம் நன்மை தீமை உலகம் ஃபுல்லாக நன்மை விட்டா தீமை, தீமை விட்டா நன்மை, நன்மை தீமை சாகச்சிட்டாளா ஏவாள்?
ஆ
அந்த மாதிரி இருக்காது, ஏவாள் மாதிரி எஸ்தர் மாதிரி இரு.
ஆ
விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையிலே காரியம் மாறுதலாய் முடிந்தது, யூதகுலம் காப்பாற்றப்பட்டது.
சரி. ம்
அப்போது யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய ஆகாஸ்வேர் ராஜாவுக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனாய் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாயிருந்தான்.
ம் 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 ம்
என்ன அறிவா போடு யூத குலத்துக்கே 127 நாடுகள் எவ்வளோ யூத குலம்.
ம்
அப்போது தன் திரளான சகோதரிக்கு பிரியமானவனாக இருந்தான்.
ம்
பாவ நிவர்த்தி பண்ணுறவன்.
ம்
இயேசு பிரியமானவராக இருந்தாரா இல்லையாம்மா ஜனங்களுக்கு?
ஆ
உன்னை பெற்ற கர்ப்பமும் உன் பாலுண்ட முலையும் பாக்கியம் உள்ளதுன்னு சொன்னாங்க இயேசு பார்த்து ஒருத்தர்.
ம்.
அந்த மாதிரி யூதருக்குள்ளே பெரியவனும் தன் திரளான சகோதருக்கு பிரியமானவனாய் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி
ம். ம்.
தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாயிருந்தான். அந்த மாதிரி பதவியில் போய் உட்காந்துட்டான்.
ம்.
அவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாகும்படி பேசுகிறவனுமா இருந்தானா.
ம்.
ஆமாம், அதனால் ஆட்டக்கட்சி மாட்டக்கட்சி தேவனோடு பேசும் குலத்தாருக்கெல்லாம் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக.
ம். ம். ஜீவன்.
ஆமாம், கடவுளோடு பேசுறது வேறு இருக்குது, மனுஷனோடு பேசுறது. கடவுளோடு ஒப்புரவாகிட்டா மனுஷன் தேவையில்ல சாதாரணமாக கிடைக்கும். எஸ்தருக்கு தான் காண்கிற எல்லார் கண்கள் இல்லை.
ப.
ஏன் கடவுளோடு பேசுகிறா, ஜீவனை கொடுக்குறாங்க. பேரை சொல்லி, குலத்தார் பேர் சொல்லி.
ம்.
விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகிற இயேசு ரத்தத்துக்கு அடையாளம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணு. அதனால் உன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசு. பிதாவாகிய தேவன் தான் ஆகாசுவர். இவன் 127 நாடுகளுக்கு ராஜா, ஆகாசுவர் ராஜா. நம்ம ராஜா பரலோக ராஜா, உலகம் முழுதும் ராஜா ஆகாசுவர் ராஜா.
ம்.
அதனால்
ம்.
இந்த மாதிரி ஆகாசுவர் ராஜா உலகமுள்ளா பேசு.
ம்.
குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசு. நீ தான் இப்போ புதிய ஏற்பாட்டு ஆகாசுவர் இது மொர்தெகாய். ஜெபமல்லம்மா.
ம்.
சோழவரம் கிராமத்தில் காலை நேரத்தில் இந்த செய்தியை கேட்ட நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள்.
ம்.
ஆதாமுக்குள் பிறந்த நீங்கள் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறகுங்கள். இந்த மொர்தெகாய் ஆதாம் வழியாக தான் பிறந்தான்.
ம்.
ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலமாக நீதிமானாக பழைய ஏற்பாட்டில் அவன் பார் சகோதரர்கள்லாம் பிரியமானது செய்கிறான்.
ம். ம்.
குலத்தாருக்கெல்லாம் நன்மை உண்டாக பேசுகிறான். பிதாக்கிட்டையும் பேசுகிறான். பைதற்ற ஆட்டுக்குட்டி மூலமாக நீதிமான் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபின் குமாரன் தான் இந்த மொர்தெகாய். ஆபிரகாம் சந்ததி, ஈசாக்கின் சந்ததி, யாக்கோபின் சந்ததி. மோசே வழியா, யோசுவா வழியா எல்லா கதையும் தெரியும் இந்த மொர்தெகாய். இவெல்லாம் பலிபீடத்தில் ஒரு பைதொட்ட ஆட்டுக்குட்டியை கொண்டு போவாங்க. அந்த பைதொட்ட ஆட்டு இயேசு புதிய ஏற்பாடு உலகத்தின் பாவத்தை சுமந்ததுக்கு தேவாட்டுக்குட்டி. அந்த தேவாட்டு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்க தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாயிருந்தான். பேசினால இல்லையா இது எஸ்தரு ஆமான் சத்தத்தை போட்டான். தலைமையில கை வச்சு கவலைப்பட்டு இருந்தா காலமெல்லாம் பட்டுன்னு பிரிந்திலே திராட்சரசம் பரிமாற ஆகாசுவர் ஆகவானி கூப்பிட்டு வச்சு பட்டுன்னு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறது காரியம் மாறுதல் அடைய பண்ணணும். அதான் தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாகும்படி பேசுகிறவனுமாயிருந்தானா ராஜா மொர்தெகாய். புதிய ஏற்பாட்டில் நீ மொர்தெகாய் விட பெரிய ஆள் மெஷிமா.
ம்.
கிறிஸ்துக்குள் என்னது சிறிய வயிற்றில் பிறந்த யோவானை காட்டிலும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிறந்த எல்லாருமே பெரியவராக இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே விட பெரிய ஆளாம் புதிய ஏற்பாட்டில் ஒரு தேவனுடைய பிள்ளை. ஏன்னா கிறிஸ்து உலக பெரியவரே இருக்கிறார் உள்ள. நீ உட்காந்து கவலைப்பட்டு வெறுப்பச்சு சண்டை போட்டு சுயநீதி காட்டியிருந்து என்ன பிரயோஜனம்? அதான் சின்ன வாழ்க்கை. பிசாசு நினைக்கிறியே, பிசாசே சின்னவன். நன்மை தீமை வாழ்க்கை வாழாத. அது என்ன இருந்தாலும் உனக்கும் அழிவு, மற்றவங்களுக்கும் அழிவு. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கணும் இல்லை, உன்னை விட்டு பூமியே சபிக்கப்பட்டுனா உன் குடும்பம் எவ்வளோ நீ எவ்வளோ சபிக்கப்பட்டிருப்ப.
சாவு.
அதனால் ஜீவ வச்சதுக்கு நீ நானே வழியும் சத்தியமும் அந்த ஜீவனில் தேவ நீதிச்சு இது இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்துவமே இருக்குது. அந்த நன்மை தீமையில் ஆதி காலத்துல எல்லா கேடு பாவ சாப மனது பாதாளமே இருக்குது. அந்த நன்மை தீமை அறியத்தக்கணும். ஆமான மாதிரி இல்லாத ஆமான் அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனே செத்து போனான். பிசாசு அவனையும் சாகடிப்பான், மற்றவங்களையும் அவன் மூலமாக சாகடிப்பான். இயேசு அவனையும் வாழ வைப்பார், அவன் மூலமாக உலகத்தையும் வாழ வைப்பார். அதுதான் 127 நாடு. எஸ்தரும் வாழ்ந்தா அவன் குலமும் வாயுது. 127 நாடு யூத குலத்தையே வாழ வைக்கிறான். சங்காரம் பண்ணி சட்டத்தை மாத்துறான். உன் குலத்தை வாழ வைக்கிறது ஏமாத்துறான். பிசாசு ஏற்கனவே ஆமான் யாருமா? பிசாசும் ஆமான். ஏதே தோட்டத்தில் சட்டம் வரும். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க வச்சு சாகவே சாகடிக்கிற ஒரு சட்டத்தை போட்டுக்கிறான். இயேசு எஸ்தர் மாதிரி மொர்தெகாய் மாதிரி குறுக்கிட்டு பஸ்கா ரத்தத்தை தச்சு நிலைக்காலில் பூச்சி ஆட்டுக்குட்டி ரத்த சட்டத்தை மாற்றிக்கிறார் சிலுவையில். பாவத்திலிருந்து மரணம் தரித்து பாதாளத்தில் விடுதலாகி நீ பிழைக்கவே பிழைக்க காரியம் மாறுதலாய் கல்வார் சிலுவை மரணம் உயிர்த்ததில்லை. அதான் ஜீவ பலி. அந்த ஜீவ பலி தான் அந்த மொர்தெகாய் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு சகல பாவத்திலிருந்து விடுதலை. அந்த மொர்தெகாய் போல நீ ஒரு ராஜா. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை இயேசு ரத்தத்தினாலே நம்ம பாவங்கள் இருக்கு. நம்ம ராஜாக்களும் ஆசாரியமாக இருக்கு. இயேசு என்று சாதாரண காரியம் கிடையாது. ஒரு ராஜா ராஜாத்தி, நீ ஒரு ராஜாத்தி, எஸ்தர் நான் ஒரு மொர்தெகாய், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன ஆகும்? இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு குத்தா அசுத்தாயோட பசுத்தாய் வர தேவதூர்களை பணிவிடை செய்ய நடக்குமா நடக்காதா? இல்லைன்னாக்கா ஆமான்னு எஸ்மேலு அந்த மாதிரி பிசாசு வேலை பார்த்துருப்போம். சின்ன வேலை, பிசாசே சின்னவன். அவன் பாவம் சாபம் அக்கிரமம் அநியாயம் சுயநீதி அநீதி அதை போய் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு நம்மளும் அழிஞ்சு நம்மளால் குடும்ப சமுதாயம் உலகம் அழிஞ்சு அந்த கேடு கெட்ட வாழ்க்கையை விட்டுரு. வருத்தப்பட்டு பாரம் எல்லோரும் நானே ஜீவ அப்போ இந்த அப்பத்தை புசித்து திராட்சை சித்த பானம் பண்ணுங்க. நம்ம ஜெபம் பண்ணோம். எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 3வது. யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய ஆகாஸ்வேருக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும். Underline the word.
கிறிஸ்துக்குள்ள பெரியவனாக கிறிஸ்துக்குள்ள தேவ நீதித்து உயிர்த்ததில் தான். என்கிட்ட வந்தால் மாட்டின நீ, இயேசுகிட்ட வந்தால் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவன். அந்த ஜீவன தேவ நீதி உயிர்த்த தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் தத்தி பசுத்தாய் காரியத்தை மாற்றி அமைச்சிருவார். எஸ்தர்கிட்ட வந்தால் விருந்திலே திராட்சரசம். இது யாரும் கண்டுபிடிக்கல பாரு, எந்த மொழிக்காரன். எஸ்தர்னா உபவாச ஜபத்தை தான் பெருசாக பேசுவான், ஜெபிச்சா ஜெபிச்சாட்டு. அவன் என்ன ஜெபிச்சாட்டு விருது என்ன போடுது பாரு. ஆகாச ராஜா என்னம்மா உங்க என்ன பண்ணு கேட்டாங்க, என்ன சொல்றா பாரு எஸ்தர் ராஜா. விருந்திலே திராட்சரசமான பரிமாறும் ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன, அது உனக்கு கொடுக்க முடியும், கேட்கிறது என்ன, நீ உன்னுடைய ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்க வேண்டாம். அதுக்கு எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவின் கண்களில் எனக்கு கிருபை கிடைத்து என் வேண்டுதலை கட்டளையிடவும் என் விண்ணப்பத்தின்படி செய்யவும் ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் ராஜாவும் ஆமானும் நான் இன்னும் தங்களுக்கு செய்ய போகிற விருந்துக்கு வர வேண்டும் என்பதே என் வேண்டுதல் என் விண்ணப்பமாய் இருக்கிறது. நாளைக்கு ராஜா சொற்படி செய்வேன்டா. அவ விண்ணப்பம் ஜப் என்னது? விருந்துல திராட்சரசம் வச்சேன்னா அந்த திராட்சரசம் இயேசு ரத்தத்துக்கு யூத பெண்ணியாவோ பைத ஆட்டுக்குட்டி, அதுக்கு அடையாளமா நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் நெல் வாத்திர நெல்துன்னு இந்த அப்பத்தை பூசி திராட்சை நித்திய ஜீவன் அதை தான் கொடுக்குற அந்த இயேசு ரத்தத்தை. ஆகாசர் ஆமானு கூப்பிட்டு விருந்தில் திராட்சை காரியம் மாறுதலாய் முடியுது, யூதர்களை காப்பாற்றப்படுது இயேசு ரத்தம் புதிய ஏற்பாட்டில். அந்த தேவன் தனக்கு உன் குடும்பத்தில் உன் மனைவி பிள்ளை குடும்ப பிசாசு சட்டம் போட்டுக்கிறான். ஆதாம் ஏவாள் வழியா பாவத்தின் சம்பளம் மரணம் நெத்தி எழுதிக்குது. அதை மாற்றி கிறிஸ்து தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தது. அந்த பிதாங்க ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உன் குலத்தை காப்பாற்று, உன் குடும்ப மனைவி பிள்ளைகளை காப்பாற்று, உன் ஏரியாவில் இருக்கிற ஜனங்களை காப்பாற்று. இந்த சோழவரம் கிராமம் 4990 பேர் இருக்கிறாங்க. எல்லாம் ஆதாம் வழியாக பிசாசு சட்டம் போட்டான். ஏதே தோட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனி புசித்து சாகவே சாவாய். இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனும். அந்த ஜீவ சர ஜீவனத்தை உன் பிள்ளை கண்ணே மணியன் பெற்று போட்ட, அது ஆதாம் தான் பெற்று போட்டுக்கிறேன். நன்மை தீமை அது சாக கிடக்குது. தேவன் தனக்கு கொடுக்குது, பிசாசு வேலை பார்த்துது. இயேசு ஜீவன் பண்ணி தேவனுக்கு ஆதாம் அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி ஜீவ மார்க்கத்துக்கு கற்றுனா என் செய்தி கேட்கணும். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ், யூடியூப்பில் போயிட்டு ALC Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இன்னொரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை கேளுங்க. கடைசி நாள் நேப்பில் பங்கு வேண்டும் எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். அப்போது எஸ்தர் 6ஆம் அதிகாரம், எஸ்தர் கடைசி அதிகாரம் 10ஆம் அதிகாரத்தில் 3வது, யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய ஆகாஸ்வே ராஜாவுக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும். அதில் அந்த கிறிஸ்துக்குள் இருக்கிற கிறிஸ்து பெரியவர். அந்த கிறிஸ்து நன்மை தீமை நானே வழியும் சத்தியமோ ஜீவன். அந்த தேவ நீதிச்சு உயிர்த்ததில்லை. பிதாகுமார் பசுத்தாவிக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு என்ன வேண்டிய பெரிய ஆள்.
பாவ நிவர்த்தியாகி காரியம் மாறுதலாக முடிந்து தான் ஆகும். பாவட்டு வரும் பசுத்த தேவ நீதி பரலோக ராஜ்யம் உண்டாகும். நானே திராட்சை நீங்கள் கூடிய ஒரு நேர் வார்த்தை மிகுந்த கனி கொடுவார். யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரிக்கு பிரியமானவனாய் இருந்ததுமன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளை இந்த சோழவரம் கிராமத்தில் இந்த செய்தியை கேட்க செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த யூதன் மொர்தெகாய் பெரியவனாய் இருந்திருக்கிறான். தன் சகோதரிக்கு பிரியமானவனும் தன் குலத்தாருக்கெல்லாம் நன்மையை நாடி ராஜாவிடத்தில் தேவனிடத்தில் பேசுகிறவனுமாய் ஜீவ வார்த்தை தேவ நீதி உயிர்த்தல் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்த தனக்காகவும் குடும்பத்துக்காக பட்டத்துக்காக தேச உலகத்துக்கு பூமிக்கு உப்பு. இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு ஜீவன பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழுவதுக்கு அசுத்தாவித்த பசுத்த காரியம் மாறுதாபடியே திருடனாகிய பிசாசு ஆதாம் ஏவாள் வழியா திருடரா கொண்ட திருடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவனுண்டா பரிபூரணப்படும் வந்தேன் என்று சொன்னபடி ஆமான் யூதகுலத்தையே சங்காரம் பண்ணுன்னு வரான். எஸ் ராஜாத்தி ஆமான் ஆகாசு விருந்தினை திராட்சச பரிமாறி கிறிஸ்துவ தேவன் தனக்கு கொடுத்த காரியம் மாறுதலை பண்ணி யூதகுலத்தையே காப்பாற்றி இந்த மொர்தெகாயை ஆகாசுவே ராஜி அவனுக்கு இரண்டாவது ஆனவனாய் மாற்றி யூதகுலத்துக்கே பிரியம் உண்டாவனாய் சகோதரிக்கு பிரியம் உண்டாக யூதர்கள் நன்மை நாடி சமாதானமாய் உண்டாகும்படி பேசுகிறவனாய் மாற்றுறது போல இந்த செய்தியை கேட்கிற ஒருவரையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே பெரியவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறதாவே. இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு ஜீவனை பிதாக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் பசுத்தாய் தேவதூர்களாக பணிவிடை செய்து காரியத்தை மாற்றி அமைக்க சூழ்நிலையை மாற்றிய பாவத்தை தேவநீதியா சாபத்தை ஆசுவாதமாக தரித்திரத்தை ஐஸ்வர்யமாக பாதாளத்தை பரலோக ராஜ்யமாக பார்த்த தேவநீதி தூய்த்தல பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுத்த அசுத்தாய் பசுத்தாய் தேவல நானே திராட்சை நீ ஒருவனுடைய வார்த்தை மிகுந்த கிடைக்கும் வசத்துவடி கிறிஸ்து இயேசுக்குள்ள வாய்நாள நிலைத்திருக்கும்படி ஜெபிக்க. ஆதாமின் சேர்ந்த மரணத்துக்கு கிறிஸ்து சத்தியோ ஜீவன சமாதானம் ஆசுவாத ஐஸ்வர்யம் வெற்றி ஜெயம் உண்டாக தாவே. இந்த சத்தியத்துக்காக ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்க. நானே 127 நாடு உலக உயிர்கள் நீ உலகத்துக்கு ஒளி பூமிக்கு உப்புன்னு சொல்லி உலகத்தை 816 கோடி ஜனங்கள் இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை பிதாக்குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாளாக கட்டவிக்கிற தாவே. இயேசு ஏற்றுக்கொள்ள ஞானசபை திருவுதவி ஊழியக்காரர் நீ உலகத்துக்கே ஒளி, நீ பூமிக்கே உப்பு. இது ஆகாசுவே ராஜா மொர்தெகாய் எஸ்தர் ராஜாத்தி யூத குலத்து 127 நாடுகளுக்கு ஒளி ஒளி உப்புமாக வைத்தார். அந்த ஜீவ ஒளி இயேசு ஜீவன் பரிவு தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு வாய்நாளாக கொடுக்க அசுத்தாய் தூட்ட பசுத்தாய்க்க தேவதூர்களாக பணிவு செய்ய குடும்பத்தார் இழந்தார் தேசத்தார் ஆஸ்வதிக்கப்பட கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருக்க விசுவாசங்களை துரத்துக்க சாபங்கள் பாவங்களை மறந்த அசுத்தாய் பசுத்தாய்க்கு சகல காலத்து நன்மை உண்டாக. ஆபிரகாம் பலிபீடத்துக்கு ஒரு பைதொற்று தேவதற்கு ஆபிரகாம் சகல காலத்து ஆஸ்வதிக்கப்பட்டது போல 100வது வயசு 90 வயசு அப்ரூவ் செய்து ஈசாக்கு கொடுத்தது போல பூமி தாகங்கள் ஆடுகள் மாடுகள் ஓட்டங்கள் கொடுத்து ஆஸ்வதித்த ஆபிரகாமின் ஆசை கிறிஸ்து இயேசு மூலமாக உண்டாகிற வாசி கிறிஸ்து இயேசு மூலமாக இயேசு ஜீவன் பரிவு வானத்தோடு சகல பிதாக்கு ஒரு ஆதாரத்து முழுத்து கூட அசுத்தாய் பசுத்தாய் தேவதூராக பணிவிடை செய்ய இந்த சத்தியத்தை கேட்ட ஒரு பயன்படுத்தி ஆசிரியக்க நன்றி தாவே ஒரு மாபெரிய கொண்டு வரும் ஜெபிக்கும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபம் மிக ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்தி ஃபேஸ்புக்கில் போக thulasiramanthomas சர்ச் பண்ணி, யூடியூப்பில் போய் alcvellore search பண்ணி, FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது. சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இது இன்னும் ஏராளமான செய்திகள் 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தில் போய் உலகத்தை எங்குமே கேட்டு விலையேறப்பெற்ற சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ண வேண்டுமானால் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தரை காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த கொடுக்கும்போது Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடி மறுபடி கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். இந்த செய்தி 26/4/2025 MG Vellore பரிபூர்ண ஜீவன் சபைக்கு அருகிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோழவரம் கிராமத்தில் இந்த செய்தியை கேளுங்க. இந்த செய்தியை கேட்ட நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். மொர்தெகாய் போல மாறுங்க. அவன் யூதருக்குள்ளே பெரியவனாயிருந்தான். நீங்கள் ஆதாமுக்குள்ளே பிறந்தா ஆதாமின் சிந்தை மாற சின்னவங்க, பிசாசே சின்னவன். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இலவச கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமானாகி யூதருக்குள்ளே பெரியவர்களாக, குடும்பத்தில் பட்டண தேசத்தில் பெரியவர்களாக கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்து காரியத்தை மாற்றி அமைங்க. யூதர்களை காப்பாற்றியது போல நீங்கள் ஜனங்களை காப்பாற்றுங்க. பிசாசு வல்லமையிலிருந்து சாபத்தை வாதம் வாதம் வெளியிலாக்க உலகத்துக்கு வெளியேறும் பூமிக்கு உப்பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி கேட்ட நீங்கள் யாரும் பாக்கியவான். கர்த்தர் ஆசீர்வாத. இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னும் ஏராளமான செய்திகளுக்கு கடைசி நாள் லேபிள் தேவன் உங்களை அனைவரும் பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.